வணக்கம், இது உங்கள் black sea. என்னடா பொட்டு வச்சிருக்கேன்னு பாக்குறீங்களா? வேற ஒண்ணும் இல்ல. லாஸ்ட் டைம் இதே மாதிரி ஒரு ரிலீஜியஸ் வீடியோ போடும்போது ஒரு அக்கா ரொம்ப கடுப்பாயி, நீ பொட்டு வைக்கல, அதனால நீ ஹிந்துவாவே இருந்தாலும் நீ ஆன்டி ஹிந்து, அதனால நான் உன் மேல கேஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த அக்காவை மீண்டும் மீண்டும் கடுப்பேற்ற வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு பொட்டு வச்சுட்டே இந்த வீடியோ ஃபுல்லா டிராவல் பண்ணலாம் அப்படின்னு வச்சுட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்ல, அதே வீடியோல தான் நினைக்கிறேன் ஒரு பூமர் அங்கிள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நீ பொட்டு வச்சுட்டு பேசிப்பார் உனக்கு ஞானம் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதான் பொட்டு வச்சுட்டு வந்திருக்கேன். ஒருவேளை ஞானம் வந்து கோவிலுக்குள் CCTV camera தேவையில்லை அப்படின்னு பேச போறேனா, இல்ல பகுத்தறிவை கண்டினியூ பண்ணி கோவிலுக்குள் CCTV camera வேண்டும் அப்படின்னு பேச போறேனா அப்படிங்கறத இந்த வீடியோட கண்டென்ட். ஹெச் ராஜா வந்துருவாரு, வந்து கோவிலுக்குள்ள எதுக்கு CCTV camera ஓய், நீங்கெல்லாம் ஆன்டி ஹிந்து ஆன்டி நேஷனலிஸ்ட் அப்படிம்பாரு. வர வர ஹிந்து அப்படிங்கிற சர்டிபிகேட் வேணும், ரிலீஜியஸ் சர்டிபிகேட்னா நீங்க கவர்மெண்ட் கிட்ட போனா ஹெச் ராஜாட்ட போனா போதும், அவரே கொடுத்துருவாரு. அதே மாதிரி நீங்க தமிழனா இல்லையா அப்படிங்கிற சர்டிபிகேட் seeman கிட்ட வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஒரே ஒரு குருக்கள் வரார் வழி விடுங்கோ அப்படிங்கிற மாதிரி சென்னைக்குன்னு ஒரே ஒரு bjp councillor இருக்காங்க, அதாங்க நம்ம உமா மாமி. அவங்க வந்து கோவிலுக்குள்ள யார் வரலாம் யார் வரக்கூடாது அப்படிங்கிற சர்டிபிகேட் கொடுப்பாங்க. அது எந்த பேஸ்ல கொடுப்பாங்க அப்படின்னா, யாரெல்லாம் குளிச்சுட்டு வராங்க யாரெல்லாம் குளிக்காம வராங்க அப்படின்னு மாமி டெஸ்ட் எடுத்து கொடுப்பாங்க அந்த சர்டிபிகேஷனை. எவ்வளோ பெரிய ஜாதிய வன்மம் மாமி உங்களுக்கு. கந்தையானாலும் கசக்கி கட்டு அப்படிங்கறதான் தமிழர்களோட மரபு. அப்படி இருக்கும்போது எதை வச்சு மாமி இவங்கெல்லாம் வந்து குளிக்க மாட்டாங்க நீங்க முடிவு பண்றீங்க? சாதிய புத்தி இல்லையா மாமி? சரி, அதுல இந்த மாமி அப்படின்னு சொல்லிட்டு நான் எதை வச்சுடா பிரச்சனை பண்ணலாம் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. உடனே இதை தூக்கிட்டு வந்துருவாங்க, மாமி நீங்க எப்படி சொல்ல போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. மாமி மாமா அப்படிங்கிற பேரை இங்க யாரும் புதுசா கொடுக்கல, நீங்களா அப்படி உங்களை அழைக்கணும்னு சொல்லிட்டு நீங்க கொடுத்துக்கிட்ட பேர் தான். போய் மாமி கிட்ட கொடு, போய் மாமா கிட்ட சொல்லு அப்படின்னு. ஒருவேளை அது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா உங்களுக்கு நிறைய சபைகள்லாம் சபாலாம் இருக்குல்ல, அதுல ஒண்ணு கூடி ஒரு முடிவெடுத்து எங்களை இனிமே அது மாதிரி கூப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா யாரும் உங்களை கூப்பிட போறதுல கன்சிடர் பண்ணுவாங்க. சரி, அது வரைக்கும் இப்ப இந்த மாமாக்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, என்ன போராட்டம் கோவிலுக்குள்ள அப்படிங்கிறத பாக்கலாம். இந்த மாமி இருக்கட்டும், அப்புறமாட்டிக்கு பார்த்து. இங்க வீடியோவை சைட்ல நான் பிளே பண்றேன், அதை பார்த்துட்டு நீங்க வடகலைக்கும் தென்கலைக்கும் சண்டையா மறுபடியும், தோசைக்கும் வடைக்கும் சண்டையா மறுபடியும், பெரிய போர் நடந்துட்டு இருக்கா அப்படின்லாம் தப்பா நினைச்சிடக்கூடாது. அந்த வார் கிடையாது இது. இது என்ன வார் அப்படின்னா, CCTV கேமராவை எங்களோட கோவிலுக்குள்ள நீங்க வைக்க கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரொட்டஸ்ட் நடந்துட்டு இருக்கு. அதிபயங்கர ப்ரொட்டஸ்ட், நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான ப்ரொட்டஸ்ட் நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோ. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அர்த்தநாதேஸ்வரர் கோவில் நினைக்கிறேன். பாருங்க, பொட்டு வச்சும் கோவில் பேர் எனக்கு வரமாட்டேங்குது, சரி மன்னிச்சிடுங்க. அர்த்தநாதேஸ்வரர் கோவில் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த கோவில்ல தான் வந்துட்டு இந்த CCTV camera வைக்கணும் அப்படின்னு உடனே ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலா CCTV camera எவ்வளவு முக்கியம், அதாவது இந்த 2019 ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட் வந்து வந்திருக்கு. அதை நான் முடிஞ்சா போடுறேன். அது என்னன்னா, கிட்டத்தட்ட 2.9 லட்சம் CCTV camera சென்னையில மட்டுமே வச்சதுக்கு அப்புறம் ஒரு மாசத்துக்கு 60 கேஸ் வந்து CCTV கேமராவை பயன்படுத்தி ஈஸியா சால்வ் பண்ண முடியுது அப்படின்னு இந்த ரிப்போர்ட் சொல்றாங்க. அதை தாண்டி மற்ற எந்தெந்த ஊர்கள்ல எந்தெந்த மாநிலத்துல எல்லாம் வந்து மாவட்டத்திலயும் வந்து இருக்கு அப்படிங்கிறது சொல்லப்படுது. இந்தியா முழுக்கும் உள்ள ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதுல சென்னையும் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இந்த CCTV camera இல்லாத காலத்துல ஒரு விஷயம் நடந்துச்சு. நான் எங்க ஊரை ஒட்டியே வந்து ஒரு எக்ஸாம்பிள் வந்து சொல்றேன். திருநெல்வேலியில உமா மகேஸ்வரி அப்படிங்கிற மேயரை வந்து மர்டர் பண்றாங்க. அவங்களுடைய கணவர், அதுக்கப்புறம் அவங்களுடைய ஹெல்ப்பர் ஒருத்தவங்களையும் வந்து மர்டர் பண்றாங்க. கிட்டத்தட்ட 9 நாட்கள் ஆகியுமே வந்து யார் கொலை செய்தார்கள் அப்படின்னு திருநெல்வேலி போலீஸால கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் அவங்க வந்து CCTV கேமராலாம் அனலைஸ் பண்றாங்க. அந்த காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா பெருசா CCTV கேமராவே அதிகம் தொடர்ச்சியாக இல்லாத ஒரு காலகட்டம். இப்பவுமே அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன், பெருசா முன்னேறி இருக்காது. அப்போ என்னன்னா ஒவ்வொரு தூரமா இருக்கிற ஒவ்வொரு CCTV கேமராவா அவங்க வந்து சர்ச் பண்ணி அனலைஸ் பண்ணி எந்த டோல்கேட்டை வந்து எந்த ஏரியா பாலத்தை வந்து எந்த கார் பாஸ் ஆயிருக்கு, எவ்வளவு நேரம் கழிச்சு திரும்பி ரிட்டர்ன் வந்திருக்கு, இந்த மாதிரிலாம் அனலைஸ் பண்ணி ஒரு 9 நாட்கள் கழித்து வந்து இன்னொரு மேயருக்கு போட்டியிட தயாராயிட்டு இருக்கிற ஒருத்தவங்க சீனி அம்மாள், அவங்களுடைய பையன் கார்த்திகேயன் அப்படிங்கிற நபரை வந்து கைது செய்யறாங்க. அப்போ அந்த காலகட்டத்துல அங்க போலீஸ் என்ன அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஒவ்வொருத்தரும் பிரைவேட்டாவே CCTV camera வந்து இன்ஸ்டால் பண்ணுங்க அப்படிங்கறத வேண்டுகோளாவே வச்சாங்க. ஏன் அப்படின்னா அந்த சமயத்துல வந்து கவர்மெண்ட் நிறைய CCTV கேமராக்கு அலோகேட் பண்ணாத காலகட்டம் அப்படிங்கிறப்போ CCTV camera மூலம் நிறைய கேசஸ் வந்து பிடிக்க உதவியா இருக்கும் அப்படிங்கறனால இதை கோரிக்கையாவே வச்சாங்க. காசு இருக்கவங்க உங்களுடைய கடைகளுக்கு முன்னாடி வைங்க, உங்களுக்கும் பாதுகாப்பு, அது எங்களுக்கும் உதவியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ப்ரொபகண்டா பண்ணாங்க. இன்னொரு விஷயம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்ப இந்த சாத்தான்குளம் அந்த மகனும் தந்தையும் வந்து புரூட்டலா சிறைக்குள்ள வந்து கொடுமைப்படுத்தப்பட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு வந்து அங்க ஹாஸ்பிட்டலே அவங்க மரணிக்கிறாங்க. அப்போ போலீஸ் வந்து கிளைம் பண்ண அந்த விஷயமும் CCTV கேமராவில் பதிவானதும் ரொம்பவே வேறுபட்டு இருந்துச்சு. போலீஸ்காரங்க இட்டுக்கட்டு ஒரு நரேஷன் போய் வந்து செட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மை வந்து வெளியே வந்துச்சு. இந்த மாதிரி நிறைய CCTV கேமரால வெளியான உண்மைகள் இருக்கு. கள்ளக்குறிச்சி அந்த மாணவி இறப்புலையும் பாத்தீங்க CCTV camera கண்டினியூட்டியா கிடைக்கலனாலும் அதுலயுமே வந்து பல உண்மைகள் வந்து வெளியில வந்துச்சு. இப்படி பள்ளிக்கூடங்கள்ல, பொது இடங்கள்ல, ஹாஸ்பிட்டல்ல சிசிடிவியோடைய முக்கியத்துவம் மிக அதிகம். முக்கியமா குஜராத்ல வந்து அந்த டாக்டர் வந்து மானபங்கப்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட போதுமே அந்த நபர் வந்து அந்த ஃப்ரெண்ட்லி போலீஸ் அப்படின்னு சொல்ற நபர் வந்து உள்ள நுழையறதெல்லாம் இருக்கு. ஆனா அவர் எப்படி வந்து அந்த ரெஸ்ட் ஏரியாவுக்கு வந்து போனாரு, டாக்டர்ஸ் மட்டுமே அலோடான ஏரியாக்கு அப்படிங்கறதான எந்த விதமான CCTV கேமராவுமே இல்லை. இருந்தாலும் வந்து அதை வச்சு அவங்க எப்படியோ வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிடைச்ச CCTV கிளிப்பிங்ஸ் வச்சு அந்த நபரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அப்படிங்கிறப்போ CCTV camera முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடங்கள்லயுமே வைக்கணும் அப்படிங்கிறது தான் இப்ப எல்லாரோடைய நோக்கமாவும் இருக்கும், சிந்தனையாவும் இருக்கும். இப்ப இந்த மாமாக்கள்லாம் ஏன் CCTV camera வேண்டான்னு சொல்றாங்க? ஒருவேளை எப்படி இருக்குமோ, வெளியில இருந்தெல்லாம் எந்த திருடனும் கோவிலுக்குள்ள வந்துட முடியாது அப்படின்னு இருக்குமோ? இருக்கலாம் இல்ல மாமா, அப்படிதானே? வெளியில இருந்து எந்த திருடனும் கோவிலுக்குள்ள வந்துட முடியாது. அப்ப ஏன் வந்து இந்த ராமேஸ்வரத்துல வந்து இந்த நகை குறைப்பு ஏற்பட்டது? அதுக்கப்புறம் திருவாரூர், அப்புறம் கும்பகோணத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா சிலை குறைப்பு எல்லாம் ஏற்பட்டுச்சு. இதெல்லாம் எப்படி நடந்துச்சு மாமா? வெளியில இருந்து திருடன் வரல, கரெக்ட் தானே? வெளியில இருந்தெல்லாம் திருட வரவே முடியாது கோவிலுக்குள்ள. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? கோவில் எவ்வளவு பத்திரமான இடம், பாதுகாப்பான இடம், கடவுள் இருக்கார் உள்ள, வெளியில இருந்து திருட வந்துட முடியுமா உள்ள? இல்ல மாமா, 8 மாசத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு பெங்களூர் ஆஞ்சநேயா கோயில்ல? அந்த வீடியோ என் கண்ணுக்குள்ளே இருக்கு. அதுக்காக வீடியோ என் கண்ணுக்குள்ள தேடாதீங்க, முடிஞ்ச நான் பின்னாடி போடுறேன். ஒரு நபர் கட்டு கட்டா எடுத்து ஒளிச்சு வச்சு குடுக்குறாரு. அதை நம்ம மாமாக்கள் ஒன்னொன்னா வாங்கிட்டு போய் உள்ள தனியா அடுக்கிட்டு இருக்காங்க. இங்க அடுக்கி வச்ச கட்டுகளை ஒன்னொன்னா அவங்க எண்ணி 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 வச்சிட்டு இருக்க, இங்க தனியா ஒரு செட்டில்மெண்ட் நடந்துகிட்டே இருந்துச்சு. வெளியில வந்துச்சா இல்லையா? அதான் நடக்கும். CCTV camera இருந்தா இப்படி மாட்டிடுவாங்கன்னு பயப்படுறாங்க. இன்னொன்னு முக்கியமா ஒரு வீடியோ ஆடியோட பிளே பண்றேன் பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அது ஒரு நியூஸ் சேனல் நினைச்சேன், ஆனா யூடியூப் சேனலா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அம்மா அவ்வளவு கலாய்ச்சி பேசியிருக்கு, அதனால நியூஸ் சேனலா இருக்க வாய்ப்பு இல்லை. கேட்டுட்டு வாங்க.
పెట్టలేస్తాం. అంటే ఆడ మన నమ్మిక ఏందన్నట్టు, ఆ పైసలు డైరెక్ట్గా దేవునికి ముడతాయి అనుకుంటాం. పైసలు చదివించిన దానికంటే ఎక్కువ కోరికలు కోరుతాం. మరి ఆ కోరికలు తీరాలంటే ముందుగాల మనం ఇచ్చిన నోట్లు దేవునికి చేరాలే కదా. ఒక గుడికాడ అయ్యవారు ఎట్లా అడ్డం పడ్డాడో మీరే చూడండి.
గల్లెపెట్టకాడ అయ్యవారు ఏమో చేస్తాడు, దుమ్ము పడ్డదేమో ఊడుస్తుండు అని అనుకుంటుండ్రా? కాదు కాదు, దేవుని గల్లె పెట్టనే ఊడ్చేస్తుండు. ఎడమశాయి లోపటికి పెట్టి మొత్తం గుంజేస్తుండు. అబ్బా, కట్టలు కట్టలు వచ్చినాయి. అంతలేనట్టున్నది. ఓహో, ఇంకో అయ్యవారు చూసినా సప్పుడు చేస్తలేడు. ఇద్దరికి పొత్తున్నట్టున్నది. ఇగో ఇప్పుడు కుడి చేతితో దేవుతుండు. గుడి ఊడ్చే పని ఈయనే, గల్లను ఊడ్చే పనిలా ఆయనే. ఏ చిల్లర పైసలన్నా దేవునికి ఇడిచిపెట్టరా స్వామి?
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். எக்ஸாக்ட்லி இன்ட்ரெஸ்டிங். புரிஞ்சவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், புரியாதவங்களுக்கு அந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோயில்ல போய் நம்ம எதுக்குங்க காசு போடுவோம், நம்ம ஏதாவது வேண்டி இருப்போம், அதனால காணிக்கை செலுத்துறோம் அப்படின்னு சொல்லி செலுத்துவோம், அதனால நம்ம வேண்டினது நடக்கும் அப்படின்னு நம்ம நம்புவோம், அதனால கடவுள்கிட்டயே தேவர்கிட்டயே வந்து இந்த காசு நேரடியா போய் சேருதுன்னு நம்பி போடுறோம். ஆனா இடையில இருக்க இந்த பூசாரிங்க ஐயருங்க திருடிட்டாங்கன்னா கடவுள்கிட்ட அந்த காசு போகாது தானே, அப்ப நம்ம வேண்டது நடக்காது தானே, அங்க பாருங்க அவர் எப்படி அள்ளி போட்டுட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. அள்ளி போடுவா யாராவது வந்துருவாங்கன்னு பயமாவது இருக்கா அப்படின்னு சொல்லும் போதே ஒருத்தர் வேற, இங்க பாருங்க ஒருத்தர் வந்துமே அவர் பயப்பட மாட்டேங்கிறாரு, அப்ப இவங்க ரெண்டு பேரும் கூட்டா அப்படின்னு கேட்டுட்டு அவர் வந்து ஒரு பெருக்கு மாரை எடுத்துட்டு அந்த இன்னொரு நபரை வந்து பெருக்கிறாரு. அதுக்குமே அவங்க எப்படி நக்கல் பண்றாங்க அப்படின்னா, நீ அதை கூட்டி சுத்தம் பண்ணு, நான் இந்த உண்டியில இருக்கிற எல்லாத்தையும் கூட்டி அள்ளி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி டீலிங்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு கலாச்சிருக்காங்க. இப்போ தமிழ்நாடு மட்டும் இல்ல, எந்த ஊருக்கு போனாலும் எந்த மாநிலத்துக்குள்ள போனாலும் CCTV கேமராவே உற்று நோக்கினால் கோவிலுக்குள் இது மாதிரியான விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறனாலதான் பயப்படுறாங்க போல. இன்னுமே நிறைய வீடியோஸ் இருக்கே, தமிழ்நாட்டிலுமே உண்டியல வந்து மறைச்சிட்டு அப்புறம் CCTV கேமராக்கு மேல எல்லாம் துணியை போட்டு திருடின விஷயங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் மாமாக்களுக்கு பதட்டம் வரத்தானே செய்யும். அப்போ இங்க ஏதோ நடக்குது அப்படிதானே? என்ன உமா மாமி, நீங்க போலான்னு சொன்னோன்னு போயிட்டீங்களா? தூங்கிட்டீங்களா? தூங்குறீங்களா? தூங்குற டைம் இல்லையே மாமி. இது நீங்க நர்சஸ் காஃபி குடிச்சிட்டு கோலம் போடுற டைம் ஆச்சு. வாங்க வாங்க வாங்க, ஒரு 2 நிமிஷம், ஒரு ரெண்டே ரெண்டு கேள்வி மட்டும்தான். இல்ல ஒண்ணு ஒண்ணே ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு. அதாவது குளிக்காதவங்க கோவிலுக்குள்ள போக கூடாது, அப்படிதானே? கரெக்ட் தானே? ஆனா கொள்ளை அடிக்கிறவன், காசு திருடுறவன், கசமுசா பண்றவன், அப்புறம் வன்புணர்வு பண்றவன், அவன்லாம் கோயிலுக்குள்ள போலாம், அப்படிதானே மாமி? கரெக்டா? கரெக்டா மாமி? சரி, இப்ப போங்க. மாமிட்ட போய் இந்த கேள்வியை கேட்டா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன பயம்? மனுஸ்மிருதி நீதி என்ன சொல்லுது? நம்மளாம் இந்த மாதிரியான தப்புகள் செஞ்சா தலையை வெட்டணும், அது மாதிரி அதிபயங்கரமான தீர்ப்புகளை கொடுக்குது. ஆனா அவாக்கள் இந்த மாதிரியான தப்பை செய்தால் அரசனையே கொன்றாலும், கரிகாலன் என்னும் மன்னனையே கொன்னா கூட இத்துணூண்டு முடிய வெட்டி விட்டுட்டு அவங்களுக்கு 2 வருஷத்துக்கு இல்ல 10 வருஷத்துக்கு தேவையான பொன் பொருள், அப்புறம் அரிசி மூட்டை இதெல்லாம் கட்டி கையில கொஞ்சம் காசையும் கொடுத்து பக்கத்து ஊருக்கு நாடு கடத்தணும் அப்படின்னு தானே சொல்லுது. அப்புறம் தைரியமா ஆமாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு போவா மாமி. இல்ல மாமி, அப்படிதானே மனுஸ்மிருதி நீதி எல்லாம் சொல்லுது. இப்போ ரீசெண்டா வடநாட்டுல இந்த கான்ஸ்டிடியூஷன் எல்லாம் தூக்கி வச்சுட்டு மறுபடியும் மனுஸ்மிருதி நீதியை வந்து ரெஃபர் பண்ணி நீதி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்கப்பா. உண்மையாக கடவுளுக்கு தொண்டு செய்யறவங்க, கடவுள் பக்தையா பக்தனா இருக்கிறவங்க ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு CCTV camera வேணும் அப்படின்னு HRNC department கிட்ட கேட்டு வாங்கணும். ஒருவேளை அந்த டிபார்ட்மெண்ட்ல பட்ஜெட் இல்ல அப்படின்னு சொன்னா கூட இவங்க எல்லாரும் சேர்ந்து மக்கள் கிட்ட கேட்டு ஃபண்டை கலெக்ட் பண்ணி எங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு கடவுளோட பேர்ல இருக்கிற சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலா இவங்க வந்து அந்த மாதிரியான நிலைப்பாடுகளை தான் எடுக்கணுமே தவிர CCTV கேமராவே வேண்டான்னு சொல்றது எப்படி இருக்குன்னா, சிதம்பரத்துல எப்படி 4000 ஏக்கர் 1000 ஏக்கராக நிலம் குறைப்பு ஏற்பட்டதோ அதே மாதிரி நகை குறைப்பு, சிலை குறைப்பு, படி குறைப்பு, நில குறைப்புன்னு எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்க மாதிரி தானே தோணுது. இல்லைன்னா இந்த காஞ்சிபுரம் தேவநாதன் கருவறை கிளர்ச்சி பண்ணார் இல்லையா, அது மாதிரி ஏதாவது மாட்டிக்கோன்னு பயப்படுறீங்களா? ரீசெண்டா கூட ஒரு சிறுமி கிட்ட ஒரு ஐயர் வந்து இதே மாதிரி தப்பா நடக்க முயற்சி செஞ்சு அந்த சிறுமி வீட்டுல போய் சொல்லி அதுக்கப்புறம் ஊரே வந்து செருப்பை கழட்டி அடிக்கிறதுக்காக வந்தாங்க. ஆனா அவர் வந்து கோவில் கதவை மூடிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் நிறைய வந்து வந்துச்சுல. இந்த மாதிரி ஏதாவது பதிவாயிடும் அப்படின்னு பயப்படுறாங்களா? தஞ்சாவூர் கோவில் சைட்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மது பாட்டில், அதுக்கப்புறம் நிறைய சமாச்சாரங்கள்லாம் வந்து கிடக்குது அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் வந்துச்சுல. அந்த மாதிரியான விஷயங்கள்ல மாட்டிக்குவோம் CCTV camera வந்துச்சுன்னு பயப்படுறாங்களா? எதுக்காக பயப்படுறீங்கன்னு தெளிவா சொன்னாதானே மாமா எங்களுக்கு எல்லாம் புரியும். நீங்க புரியாம வந்துட்டு வேணாம் வேணாம்னு சொன்னீங்கன்னா ஏன் வேண்டாம், எதுக்கு வேணாம்னு சொல்லுங்க. வாயை திறந்து தோசை வேணுமா வடை வேணுமான்னு கேட்க தெரியுதுல்ல, இதையும் சொல்லுங்க. சொன்னாதானே எங்களுக்கு தெரியும் உங்களுக்கு என்ன கஷ்டம் என்ன நஷ்டம் எல்லாம் நீங்க சொன்னாதானே எங்களுக்கு புரியும். ஐயோ மாமா, மாமாக்களே, நான் எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுட்டேன், எவ்வளோ பெரிய பெரிய குற்றச்சாட்டுகளை உங்க மேல வச்சுட்டேன். திருட்டு, கசமுசா அப்படி இப்படின்னு சொல்லிட்டேனே, அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லை. நீங்களாம் நல்லவங்க, இப்படிதான் இருக்கும், இப்படிதான் இருக்க வாய்ப்பு இருக்கு. இதனாலதான் நீங்க வேண்டாங்கிறீங்க. நீங்களாவது திருடுறதாவது கசமுசாவாது அதெல்லாம் இல்ல. இந்த வயலூர் வயலூர்னு ஒரு ஊர் இருந்துச்சு திருச்சிக்கிட்ட, ஒரு வயலூர் தான். அங்க முருகன் கோவில்ல வந்து ஸ்டாலின் அரசு கொண்டு வந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம், அதன்படி வந்து பார்ப்பனர் அல்லாத நியமனம் செய்யப்படுறாரு ஒருத்தர் அர்ச்சகரா. அவருக்கு அந்த கோவிலுக்குள்ள அதிபயங்கர சாதிய வன்கொடுமை நடக்குது. அவரும் வந்து கம்ப்ளைண்டா நிறைய எழுதி போடுறாரு. அது வந்து பெருசா ஆக்ஷன் எடுக்கல. அதுக்கப்புறம் CCTV கேமரால நிறைய விஷயங்கள் கேப்சர் ஆயிருந்துச்சு. அவங்க வந்து அவரை உள்ள விடாம தாக்குதல் அந்த மாதிரிலாம் பண்ணதெல்லாம். அதுக்கப்புறம் ஐயோ மக்கள் எல்லாம் நம்ம தப்பா நினைச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பூசி மொழுகுறாங்களாம், தொட்டுக்கோ தொடச்சுக்கோங்கிற மாதிரி. அவரை இப்ப ரீசெண்டா வந்து கும்பத்து மேல கும்பாபிஷேகம் நடக்கும்போது அவர் வந்து கும்பாபிஷேகம் செய்யறதுக்கு அனுமதிக்கப்படுகிறார். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகங்கிறது கோவிலுக்கு மேல நடக்கிற ஒரு விஷயம். அங்க நீங்க நடந்து முடிஞ்சது வந்ததுக்கு அப்புறம் கூட மக்களே வந்து ஏறி போய் தொட்டு கும்பிட்டுலாம் வருவாங்க. அங்க போறதுக்கு பெரிய சாதனை எல்லாம் ஆக்சுவலா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நம்ம எல்லாருமே ஓ அப்படின்னு வாயடைச்சு போயிடுவோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி நடந்த கொடுமைகளை பார்த்தோன்னா பரவாயில்லையே மனசு மாதிரி இந்த இவ்வளவு பெரிய விஷயம் கொடுத்துட்டாங்க. அதான் இல்ல, ஆக்சுவலா கருவறைக்குள்ள ஏன் விட மாட்டேங்கிறாங்க, காலகாலத்துக்கும் அங்க என்ன காரணத்தினால விட மாட்டேங்கிறாங்கன்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்பதான் நம்ம இந்த பொட்டை எடுத்துட்டு பகுத்தறிவோட சிந்திச்சு பார்க்கணும். கருவறைக்குள்ளதான் வந்து கோவில் சம்பந்தப்பட்ட நகைகள், அப்புறம் கோவிலுக்கான சிலைகள் இதெல்லாமே இருக்கு. அதெல்லாம் நம்ம குறைக்கணும் அப்படின்னா அப்போ நம்ம வந்து மத்தவங்களெல்லாம் உள்ள விடக்கூடாது தானே. அதனாலதான் இப்பதான் ஒரு விஷயத்த நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் மாமாக்கள் கோவிலுக்குள்ள CCTV camera வேண்டான்னு சொல்றாங்க அப்படின்னு. கோவிலுக்குள்ள கண்டிப்பா CCTV camera வைக்கணும். முக்கியமா இந்த நகைகள், சிலைகள், விலை மதிக்க முடியாத சிலைகள் இருக்கிற இடங்கள், அதுக்கப்புறம் எங்கெல்லாம் வந்து இருட்டான கார்னரா இருக்கிற அந்த கர்ப்பகிரகங்கள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இடங்கள், இந்த இடத்துல எல்லாம் வந்துட்டு முக்கியமா CCTV camera வைக்கணும். அதன் மூலமா கோவில் வேண்டாம் என யாரும் இங்க சொல்லல, கோவில் கொள்ளையர்களின் கூடாரமாயிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் CCTV camera கேட்கிறோம் அப்படின்னு பதிவு பண்ணிக்கலாம்.